ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இன்னும் பணம் வரலையா? ஒரே ஒரு ஃபோன் கால் போதும், அதிரடியாக மூணே நாளில் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து விட்டது. அது எப்படி சார், எப்படி பண்ணணும் சார் என்ற முழுமையான தகவலாக தான் பார்க்க போகிறீங்க. அதை கால் ரெக்கார்டு வந்து கொடுத்துருக்கேன். அந்த கால் ரெக்கார்டை கேளுங்க, கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வெளி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் அறிக்கையில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகையை உயர்த்த போகிறாங்கன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதிமுக வந்தாலும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்க போகிறாங்க, திமுக வந்தாலும் எப்படியும் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். ஆனால் இன்னும் நான் பணம் வாங்கலை சார், எனக்கு வரலை சார், நான் தகுதி இருந்து என்னால் பணம் பெற முடியலை சார்ன்றவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. அது என்னென்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் தனிப்பிரிவு அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு கேட்டோம். அதாவது ஆயிரத்தி நூறு நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டோம். தொடர்பு கொண்டு கேட்ட உடனடியாக இந்த வாரம் நான் வந்து பிப்ரவரி மூணாம் தேதி கால் பண்ணி கேட்டேன். மார்ச் அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எனக்கு நேற்றே பணம் வந்து விட்டது என் அக்கௌண்ட்டுக்கு. அது எப்படி பண்ணன்றதான் பார்க்க போகிறீங்க. எதனாலனா அடுத்த மாதத்தில் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் போது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் பண்ண மாட்டாங்க. உடனடியாக நீங்கள் C M செல்லுக்கு ஃபோன் பண்ணி அவங்க கேட்குற டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உடனடியாக தீர்வு கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நூறு என்ற உதவி மையம் என்ன தொடர்பு கொண்டு கேட்டிங்கனாக்கா உடனடியாக அவங்க கேட்குற கேள்விகளாம் நீங்கள் பதில் சொன்னாலே போதும், அவங்க உங்களுக்கு உடனடியாக உங்கள் அக்கௌ வங்கி கணக்கு பணம் வர வைக்கப்படுகிறது. அவங்க என்னென்ன கேள்வி கேட்டாங்க, என்ன மாதிரியான கொஷின் கேட்டாங்க, நான் என்னென்ன பதில் சொன்னேன்றதை பார்க்க போகிறீங்க. பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், முதலமைச்சர் உதவி மையத்திற்கு வரவேற்கிறேன். என் பேர் மணிமேகலை. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம் சொல்லுங்கள்.
மகளிர் உரிமை தொகை திட்ட திட்டத்தில் எங்கள் ஊர் பகுதியில் உள்ளவங்களுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்தோம் மேம். அதில் ஒருத்தவங்களுக்கு மட்டும் வரலை. அவங்களோட டீட்டெயில் கே பார்த்தாக்கா அவங்களுக்கு ஒரு இன்கமும் கிடையாது மேம். அவங்க உத்தியோக தொகையும் கிடையாது. வறுமை கோட்டு கீழே தான் இருக்காங்க. அவங்க மட்டும் தான் இருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அவங்களுக்கு பயன்பெற முடியல மேம். அவங்க ரெஜிஸ்டர் பண்ண கடைசியாக இப்போ விடுபட்டவர்கள் சேர்க்கப்பட்டாங்களே, அதுலேயும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கு வரல மேம் காசு. என்ன ஸ்டேட்டஸ்?
மகளிர் உதவித்தொகைங்களா சார்?
ஆமாம் மேம்.
சம்மந்தமாக ஏற்கனவே இங்கே கால் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை மேம், ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைமுங்களா?
ம்.
ரேஷன் கார்டு நம்பர் சொல்லுங்கள். பேர், ஃபோன் நம்பர்.
இதுக்கான ஒப்புகை சீட்டு நம்பர் இருக்கு மேம் என்கிட்ட.
லைன்லேயே இருங்க.
ம்.
சரி, வெயிட் பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம், சரிங்களா?
ஆ ஓகே மேம், வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன்.
அமௌண்ட் கண்டிப்பாக போடுவாங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க தொடர்பு கொள்வாங்க சார். முதலமைச்சர் உரிமை ஆமாம்.
சம்மந்தப்பட்டது இப்போ.
C M செல்லுக்கு ஃபோன் பண்ணி கேட்டது உடனே உடனடியாக தீர்வு காணும்படி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க சார், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உங்களை தொடர்பு கொள்வாங்க சார் சொன்னாங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக எங்கள் விஓ ஆஃபீஸர் வந்து கால் பண்ணாங்க. இந்த டீட்டெயில் வந்து எடுத்துகிட்டு வாங்க சார் சொன்னாங்க. உங்கள் ரேஷன் கார்டு, உங்கள் பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு இந்த மூணுத்தையும் எடுத்துகிட்டு வாங்க சார் சொன்னாங்க. அவர் வெரிஃபை பண்ணிட்டு சி கல மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துலேருந்து எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன டீட்டெயில் என்ன கேட்டாங்க. எல்லா டீட்டெயில் சொன்னேன். சொன்ன மறுநாளே எனக்கு அக்கௌண்ட்டில் பணம் வந்து விட்டது. இந்த மெத்தடில் நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இப்போ எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா அதனால் உடனடியாக தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. தகுதியான மகளிர்களுக்கு உரிமைத்தொகை கிடைக்காதவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.